uchiha கிளானோட டோட்டல் ஹிஸ்டரியை பத்தி தான் பார்க்க போறோம். uchiha கிளானா யாரு, அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லானவங்க, அவங்கள ஏன் கொன்னாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு மொத்தமா பார்க்க போறோம். கெட் ரெடி ஷினோபிஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல வருஷங்களுக்கு முன்னாடி சேஜ் ஆஃப் சிக்ஸ் பார்ட்ஸ் ஆன ஹாகராமா ஒட்சுசுகிக்கு ரெண்டு பசங்க பிறந்தாங்க. அவங்க தான் இந்திராவும் ஆஷ்ராவும். ஹாகரமா தனக்கு அப்புறம் தன்னோட இடத்துக்கு யாராவது ஒருத்தர் தான் வர முடியும், இன்னொருத்தர் அவருக்கு துணையா இருக்கணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைப்பாரு. அந்த போட்டியில ஆஷ்ரா தான் ஜெயிச்சாரு. அதனால ஆஷ்ராவுக்கு எல்லா பவர்ஸையும் அதிகாரத்தையும் கொடுக்க ஹாகரமா முடிவு பண்ணாரு. அதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத இந்திரா பிளாக் ஜுட்சு சொன்னதை கேட்டு கூட இருந்தவங்களை கொன்னு மங்கேக்கி ஷுரிங்கனை அவேக்கன் பண்றாரு. அதுக்கப்புறம் ஆஷ்ராவுக்கும் இந்திராவுக்கும் நடுவுல சண்டை பயங்கரமா வெடிச்சு ரெண்டு பேரும் ஒவ்வொரு திசையில பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவோ ட்ரை பண்ணியுமே இந்திராவால ஆஷ்ராவை ஜெயிக்கவே முடியல. என்னைக்காவது ஒரு நாள் நான் ஆஷ்ராவை கொல்லுவேன், அவனை ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபிறவி எடுத்தாவது அவனை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட காலம் அதோட முடிஞ்சு போயிருது. அப்புறம் சில நூறு வருஷங்கள் கழிச்சு இந்திராவோட வம்சாவளியில இருந்து உருவானவங்க தான் இந்த uchiha கிளான். அந்த பக்கம் ஆஷ்ராவோட வம்சாவளியில இருந்து உருவானவங்க தான் இந்த செஞ்சு கிளான். இந்த ரெண்டு கிளானுக்கும் நடுவுலையும் பல வருஷமா யுத்தம் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்தாங்க. அதனால பல உயிரிழப்பு நடந்துச்சு. uchiha கிளானை பத்தி சொல்லணும்னா அவங்களோட எண்ணம் இந்த உலகத்திலே நம்ம தான் பவர்ஃபுல்லா இருக்கணும், இந்த உலகத்தை நம்மளோட சக்தி தான் ஆட்சி செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனா அதே அளவுக்கு பவர் இருக்கிற செஞ்சு கிளான் அதை ஒத்துப்பாங்களா? உங்களை மாதிரி தீய சக்திகள் கிட்ட உலகத்தை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. uchiha clan சொன்னாலே ஒண்ணுதான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும், அதான் ஷரிங்கான். அந்த ஷரிங்கான் one of the powerful dojutsu. ரெனிகனுக்கு அப்புறம் பவர்ஃபுல்லான தோஜுட்சுனா அது ஷரிங்கான் தான். uchiha கிளானுக்குன்னே ஒரு தனிப்பட்ட ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்கு. நம்ம எல்லாரும் பாசிட்டிவிட்டி இருந்தா மட்டும்தான் நம்மளால நிம்மதியா வாழ முடியும். இழப்புகள் நமக்கு வலிகளை மட்டும்தான் தரும். ஆனா உச்சியாவுக்கு இழப்பு தான் பவர். அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இழக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க பவர்ஃபுல் ஆவாங்க. இப்படியே பல காலம் செஞ்சு இனத்துக்கும் uchiha இனத்துக்கும் போர் நடந்தபடியாவே இருந்துச்சு. அப்பதான் அந்த ரெண்டு இனத்துல இருந்த ரெண்டு சின்ன பசங்க அவங்கவங்க கிளான் என்னன்னே அவங்களுக்கு தெரியாம சந்திச்சுக்கிறாங்க. அவங்க தான் ஹாஷிராமாவும் மாதராவும். இதுல என்ன ட்விஸ்ட்னா ஹாஷிராமா ஆஷ்ராவோட மறுபிறவி, மாதரா இந்திராவோட மறுபிறவி. ரெண்டு பேருக்குமே இந்த யுத்தத்துல உடன்பாடு இல்ல. அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம் மட்டும்தான் அவங்களுக்கு நிம்மதியான நேரமா இருந்துச்சு. அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களானாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க கனவுகளை பகிர்ந்துகிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் செஞ்சுக்கும் உச்சியாவுக்கும் நடந்த சண்டையில ஹாஷிராமாவோட ஒரு சகோதரனான இட்டாமா செஞ்சுவை சின்ன பையன் கூட பார்க்காம uchiha கிளான்ல இருந்த எலைட் நிஞ்சாஸ் அவனை கொன்னுடுவாங்க. இந்த இழப்பு டோபிராமாவான ஹாஷிராமாவோட இன்னொரு சகோதரன் மனசு ஆழமா பாதிச்சது. அதனால உச்சியாவை பார்த்தாலே வெட்டணும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணான். கடைசியில ஆசிராமாக்கு மாதரா உச்சியானும் மாதராக்கு ஹாஷிராமா செஞ்சுன்னு தெரிய வர அவங்க அன்னைக்குதான் கடைசியா நண்பர்களை சந்திச்சது. அதுக்கப்புறம் ஹாஷிராமா செஞ்சு இனத்தோட தலைவரானாரு, மாதரா uchiha இனத்தோட தலைவரானாரு. ஆனாலும் அவங்களுக்குள்ள யுத்தம் நிக்கவே இல்லை. காலங்காலமா சண்டை நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் நடந்த சண்டையில டோபிராமா மாதராவோட தம்பியை கொன்னுடுவாரு. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமா தன்னோட தம்பியோட மங்கிக்கு ஷெரிங்கனை எடுத்து மாதரா எட்டர்னல் மங்கிக்கு ஷெரிங்கனை அவேக்கன் பண்றாரு. அதை வச்சு ஃபுல் பாடி சுசனோ வர வச்சு ஹாஷிராமா கூட மறுபடியும் சண்டை போடுறாரு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த சண்டையில மாதரா தோத்து போயிடுறாரு.
இதான் வாய்ப்புன்னு சொல்லி டோபிராமா மாதராவை கொல்ல பாப்பாரு. ஆனா ஹாஷிராமாக்கு மனசு கேட்கல. என்னதான் இருந்தாலும் மாதராவும் அவருக்கு ஒரு சகோதரன் மாதிரி தான். இனி இந்த யுத்தம் வேணாம், என் கூட வந்துருன்னு கேட்பாரு. அதுக்கு மாதரா என் தம்பி இறந்துட்டான், அவன் தம்பி இறந்தான்னா நம்ம இந்த யுத்தத்தை இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லுவாரு. ஹாஷிராமா அதுக்கு வர நான் என் உயிரை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அவரே அவரை கொன்னுக்க பாப்பாரு. ஆனா மாதரா அதை தடுத்து எனக்காக நீ சாக போனேன்னு ஹாஷிராமா மனசை புரிஞ்சுக்கிட்டு ஹாஷிராமா கூட கை கோப்பாரு. இப்போ செஞ்சு கிளானும் உச்சியா கிளானும் சமாதானம் ஆகி ஒன்னா இருக்க தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் ஹாஷிராமாவும் மாதராவும் சேர்ந்து ஒரு வில்லேஜை உருவாக்குனாங்க. அந்த வில்லேஜுக்கு ஹிடன் லீஃப்னு பேர் வச்சதே மாதரா தான். அந்த வில்லேஜுக்கு யார் லீடரா ஆகணுங்கிற பொறுப்பை மக்கள் கையில கொடுத்திருப்பாங்க. மக்களோட தீர்ப்புப்படி ஹாஷிராமா லீடர் ஆகியிருப்பாரு. அந்த போஸ்டிங்க்கு ஒக்காகேன்னு பேர் வச்சிருப்பாங்க. உச்சியா கிளான்ல இருக்கிறவங்களே பாதி பேர் மாதராவுக்கு ஓட் பண்ணல. எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் பிளாக் ஜெட்சு மாதரா கிட்ட இந்த உச்சியா ஸ்டோனை பத்தி சொல்லி மாதராவை பிரெயின் வாஷ் பண்ணுவான். அதை நம்பி மாதரா உச்சியா மெம்பர்ஸ்ட்ட போய் எங்கட வாங்கன்னு சொல்லி விஷயத்த சொல்லி கூப்பிடுவாரு. ஆனா யாரும் வர மறுத்துருவாங்க. அதனால மனம் உடைஞ்சு போய் என்னால என் தம்பியையும் காப்பாத்த முடியல, நான் லீடரா இருந்து இந்த உச்சியா கிளானையும் காப்பாத்தணும், ஆனா அவங்களே எனக்கு எதிரா இருக்காங்கன்னு எனக்கு இனி யாரும் வேணான்னு லீஃப் வில்லேஜை விட்டு வெளியே போயிடுவாரு. வெளியில போயிட்டு நைன் டெயில்ஸ கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு ஹாஷிராமா கூட சண்டைக்கு வருவாரு. இந்த ஃபைனல் வேலைக்கு அந்த சண்டை பல நாள் நடந்துச்சு. என்ன பண்றது, கடைசியில அந்த சண்டையில மாதராவை ஹாஷிராமா கொன்றுவாரு. அப்படியே காலம் மெதுவா ஓட ஹாஷிராமா காலம் முடிஞ்சு செகண்ட் ஹோக்காகேவா டோபிராமா ஆனாரு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் போர்ஸ் ஒண்ணு ஆரம்பிச்சாரு. ஊர் காவல் படைன்னு சொல்லி போட்டு அதுல உச்சியா கிளான் மெம்பர்ஸ் மட்டும் தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. உச்சியா கிளான் திருந்தி நல்லவங்களா வாழ ஆரம்பிச்சாங்க. லீஃப் வில்லேஜை பாதுகாக்க அவ்வளவு போராடினாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. உச்சியா கிளானும் அமைதியான வாழ்க்கை வாழ தொடங்கி கல்யாணம் குழந்தைன்னு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இப்போ தேர்ட் ஹோக்காகேவா ஹிருசன் சருட்டோபியும் அவரோட அட்வைசராகவும் ஆன்பு காப்ஸோட லீடராகவும் டான்ஸோ ஆனார்.